திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வதன சரோருக நயன சலீமுக வள்ளி புனத்தில் நின்று வாராய் பதிகாதங் காதரை ஒன்று மூரும் வயலும் ஒரே விடையென ஒரு காவிடை வல்லப மற்றழிந்து மாலாய் மடலேறும் காமுக எம்பிரானே. இதவிய காணிவை ததையென வேடுவனை திடுமெச்சில் தின்று லீலாசலமாடும் தூயவன் மைந்த நாளும் இளையவ மூதுரை மலை கிழவோன் என வெள்ளமென கலந்து நூறாயிர பேதன் சாதமொழிந்தவாதான் கதைகன சாபதி கிரிவலை வாளொடு கைவசி வித்த நந்த கோபால மகீபன் தேவி மகிழ்ந்து வாழ கயிறொடுலூகல முருள உலாவிய கல்வனரப் பயந்து ஆகாய கபாலம் பீர நிமிர்ந்து நீல விதரண மாவலி வெருவ மகாவிரத வெள்ள வெளுக்க நின்ற நாராயண மாமன் சேயை முனிந்த கோவே. விளைவயலூடிடை வலை விளையாடிய வெள்ளி நகர்க்கமர்ந்த வேலாயுதமேவும் தேவர்கள் தம்பிரானே.